நீராட்டத்தை ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கார் ரெண்டாவது பத்துல நாலாவது திருமொழி. இத நம்ம எப்படி அனுபவிக்க போறோம்னா, பாசுரத்தை அனுபவிக்கிறது ஒரு விதம். இன்னொன்னு, இது அப்படியே பெரும் கிருஷ்ணனும் யசோதையும் எப்படி பேசியிருந்தான் அவெல்லாம் அந்த பாசுரங்கள்லேருந்து வர வார்த்தைகளை கொண்டு யசோதையும் கிருஷ்ணனும் இந்த நீராட்டத்தை பத்தி பேசுற மாதிரி நாம அனுபவிக்கோம். ஏ கிருஷ்ணா, உனக்கு ஞாபகம் இருக்காடா அப்படின்னு கேட்க. என்னம்மா எதை கேட்கிற நீ? பூதனைன்னு ஒரு பேச்சு வந்தாலே ஞாபகம் இருக்கா உனக்கு? கிருஷ்ணன் பதில் சொல்றான், ஆமாம்மா நான் கூட அவள்கிட்ட பால் சாப்பிட்டேனே அவ தானே அப்படின்னு. கிருஷ்ணன் ஆமாண்டா கண்ணா அவதான். கிருஷ்ணன் சொல்றான், அவளுக்கு என்ன, அவளை தான் நான் கொன்னுட்டேனே, அவதான் இல்லையே இப்ப அப்படின்ற. யசோதை சொல்றா, அதனால தாண்டா எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னா என்கிட்ட, நீ வந்து கிருஷ்ணனுக்கு பால் கொடுக்காத, ஏன்னா பால் கொடுத்தா உன்னையும் கொன்னுடுவான் அவன் அப்படின்றதாக எல்லாரும் சொன்னாடா அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணன் கேட்கறான், நீ என்னம்மா சொன்ன அவாட்ட? யசோதை சொல்றா, எனக்கு உன்னிடத்துல பயமே கிடையாது, உனக்கு நான் பால் கொடுக்காவிட்டால் யார் கொடுப்பா அவனுக்கு பால், அதனால உனக்கு நான் பால் கொடுப்பேன்னு தாண்டா சொன்னேன், நீ ரொம்ப நல்ல அம்மா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற. அதுதான் இந்த மூணாவது பாசுரம். பேச்சு முளையுண்ண கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆட்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முளதந்தேன். என்ன பிடிக்குமோ இல்லையோ கிருஷ்ணா? ஆமாம்மா, இப்ப நான் சொல்றதை கேளுடா. சரி என்னம்மா சொல்லு. நான் வந்து உனக்கு நீ தீ நீராட்டம் பண்றதுக்காக எல்லாம் நல்ல வெந்நீர் போட்டிருக்கேன். அந்த வெந்நீர்ல என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்றேன். திருமஞ்சன தாழி, அந்த வெந்நீர் வெந்நீர் பானை அதுல வச்சிருக்கேன். அந்த கடாரத்தில் காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன் அப்படின்னு நெல்லி இலை போட்டிருக்கேன். காய்ச்சின நீரோடு நெல்லி நல்லா சுட சுட நல்லா வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன். எண்ணெய் தேய்ச்சிருந்தா வெந்நீர்ல தான் குளிக்கணும், அதுவும் சாஸ்திரம். காய்ச்சின நீரோடு நெல்லி கடார நல்ல மூலிகைகள்லாம் நிறைய போட்டிருக்கேன். எல்லாம் கரெக்டா சூடு பதமா வச்சிருக்கேன்டா கண்ணா, நீ நீராட்டத்துக்கு கடாரத்தில் பூரித்து வைத்தேன், எல்லாம் ஃபில்லப் பண்ணி வச்சிருக்கேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா அப்படின்ற. அவன் கிருஷ்ணன் சொல்றான், இருமா வரேன். ஏய் வெந்நீர் ஆறி போயிடா, சீக்கிரம் வா. கௌஸ்துப மணியாக இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவுக்கு இந்த அழுக்கு மூடின்னு இருக்கிறது, இந்த அழுக்கு அழுக்கடந்து கழுவியனல் தரளம் போல என்பதாக இந்த ஜீவாத்மா பர இதுக்கு போறதுக்கு, வைகுண்டத்துக்கு போறதுக்கு சொல்ற அந்த அழுக்கு நீங்க அந்த மாதிரியாக இந்த அழுக்கெல்லாம் நீக்கணும். மணிவண்ணன் நீ சுபாவத்துல மணி போன்றதான பிரகாசத்தை உடையவன், மணி போன்று எல்லாராலும் சுலபமாக அனுபவிக்கப்படுபவன், கையில எடுத்து முடிஞ்சுக்கலாம்.